பேட்ரிலாம் வந்து டவுன் ஆகிட்டே போகுது, ஏற முடியலங்க.
கிழ்த்தணி செட்டப் ட்ரெயின் இது.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லாஸ்ட் டைம் போட்ட அந்த ட்ராவல் vlog-ஓட ஒரு பார்ட் 2 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா லிங்க் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து வாட்டர் ஃபால்ஸ் ஆமாம். ஸோ வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி இல்லை இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் மோஸ்ட்லி க்ளோஸில் தான் இருக்கும். தண்ணி வந்து அந்த இடம்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் பார்க்குறதுக்கு கொஞ்சமாக கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருந்தது. பட் அந்த சவுண்ட் நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஜஸ்ட் அங்கே அப்படியே போகிற வழி தான், அதை அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பியாச்சு.
ஆஹா, பாருங்க, இந்த குச்சியை பார்த்தாலே பயமாக இருக்கு. தடுப்பு போட்டிருக்காங்க, எவ்வளோ பெரிய பள்ளத்துக்கு.
അവിടെ നിന്നില്ല.
அம்மாடி அம்மா,
அதுவும் வந்து ஆடுது.
குரங்கு பயவுலையா இருப்பான் எவ்வளோ இருக்கு குரங்கு பயலுக. பள்ளிவாசல் உணவார்.
கொஞ்ச நேரம் தான் வந்து அந்த ஆர்வமாக வந்து நம்ம கிளம்புறோம். நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாலும் அப்படியே பேட்ரிலாம் வந்து டவுன் ஆகிட்டே போகுது, ஏற முடியலங்க, வயசாயிடுச்சு. இதுவாது பரவாயில்லைங்க. லாஸ்ட் டைம் வந்து கொடைக்கானல் போயிருந்தோம். அதுவும் அந்த பைன் ஃபாரஸ்ட்டில் அப்படி ஒரு மோசமான ஒரு கால் வலி எனக்கு இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குது. இங்கே அவ்வளோ மோசமாலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. கொடைக்கானல் அந்த ஏறுறதும் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், இறங்குறது ஸ்லைடிங்காக இருக்கும். ஸோ ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஃபுட்போர்டில் தூங்கிட்டு
கிழ்த்தணி செட்டப் ட்ரெயின் அது.
செட்டப் ட்ரெயின் நாங்கள் வந்து ஃபுட் போர்டு அடிப்போம்.
சரி கிளம்பலாமா?
கேபு அப்படி இல்லைன்னா ஆட்டோ. என்ன கேட்டால் வந்து நான் டக்குன்னு ஓகே நானும் ப்ரணவ் பண்ணுறது வந்து ஆட்டோ தான் வந்து சொல்லுவோம். அதுதான் வந்து பைசா வந்து அதுக்கு தானே சொல்லாதீங்க, காசும் கம்மி.
அதுவும் கம்மி தான்.
பட் அதுக்காக சொல்லலை, அதுவும் ஒரு நல்ல ரீசன் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம போகும்போது நல்லா ஃபீல் பண்ண முடியும் நம்மளால், அவ்வளோ நல்லாயிருக்கும் ஆட்டோனா. கேப்னா அந்த அளவுக்கு இருக்காது. ஜீப் அப்படின்னா 3 பேருக்கு மட்டும் தாங்க, அவனும் குட்டி. ஸோ எங்களுக்கு மட்டும் ஜீப் வந்து வேஸ்ட். இல்லைன்னா வந்து ஜீப்பில் போகலாம். லாஸ்ட் டைம் கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா ஜீப் தான் எடுத்திருந்தோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு 4-5 பேர் இருக்கீங்க அப்படின்னா, இல்லை வந்து குழந்தைய பெரியவன் அப்படின்னா கூட நம்ம ஜீப் எடுத்துக்கலாம். ஸோ அவங்கள கேட்டதுக்கு ஜீப்புக்கு நீங்கள் ஆட்டோவே உங்களுக்கு பெஸ்ட்டுங்க, ஏன்னா நீங்கள் 2 பேர் மாதிரி தான் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் ஆட்டோ எடுத்துக்கிட்டோம். ஓகே ஃபைன், வாங்க போகலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு போக போகிறது இங்கே இருக்கிற ரொம்ப ஃபேமஸான பார்க்கில் ஒரு பார்க் வந்து போக போகிறோம். உள்ளே வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஏன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த பார்க்கில் பிரணவ் சூப்பராக ஒரு வேலை பார்த்து விட்டான். அது என்னன்னு நான் சொல்கிறேன். மார்னிங் போகும்போதே பார்த்தோம், ஆனால் வந்து அது ஈவினிங் தான் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் லைட்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் ஈவினிங் இந்த மாதிரி டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அடல்ட்க்கு வந்து 80 ருபி ஒரு ஆளுக்கு, கிட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 50 சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உள்ளே இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்.
தண்ணி விடுவாங்க. நீ முதல்ல அந்த மாதிரி ஸ்விம்மிங் போகணும். போறியா? ரெண்டு பேருக்கா போட்டு விட்டுருங்க.
ஹாய் சொல்லிட்டு போடா, பார்த்து வா, எதுவும் பண்ணாத.
நீ போ.
பிரணவ்
അതിലെന്താ നമുക്ക് നോക്കിയാലോ സിദ്ധു? അവിടുത്തെ.
நல்லா பெரிய பார்க்கு, அவ்வளோ நல்லா இருந்தது. அவ்வளோ க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜஸ்ட் ஏதோ ஒன்று நானும் சாயும் வந்து பேசிட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அந்த அப்படி திரும்பினோம் பார்த்திங்கன்னா வந்து பிரணவ் இதுக்கு தான் வந்து விளையாடிட்டு இருந்தான். மோஸ்ட்லி வந்து அவன் பயங்கர ஆடி கொஞ்சம் அவனை பார்த்துட்டே தான் இருப்போம். ஜஸ்ட் ஒரு செகண்ட் தான் பார்த்திங்கன்னா வந்து ஆளை காணோம். இதில் கிட்டத்தட்ட அந்த பார்க்கு 2 தடவை பார்த்திங்கன்னா நாங்கள் பயத்தோடு வந்து வேகமாக சுற்றி நடந்து, ஏன்னா பக்கத்தில் தண்ணிலாம் இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் பயம்புறுத்தி விட்டுட்டாங்க. அப்புறம் வாட்ச்மேன் கிட்ட சொல்லி ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு 20 மினிட்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா, ஏன்னா நான் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே தேடும்போது கிடச்சிடுவான் எப்போவுமே. இல்லைன்னா அவன் கூடயே தான் சுற்றிட்டு இருப்பான். ஜஸ்ட் ஒரு செகண்ட் தான் திரும்பி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆளை காணோம். கிட்டத்தட்ட 20 மினிட்ஸ் வந்து அந்த ஒரு பதட்டத்தோடையே தேடி ஒரு மாதிரி ரொம்ப பயந்துட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இன்னொரு பசங்களோட சேர்ந்து விளையாடிட்டு இருந்தான் ஒரு இடத்துல உட்காந்து. அதனால அவங்க இருந்தது வந்து எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு வழியாக அவனை பிடிச்சி அதுக்கப்புறம் அவன் கையை வந்து விடவே இல்லை, விளையாடவும் அனுப்பல. ரொம்ப பயந்துட்டோம் ஆக்சுவலாக. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாதிரி இருக்காது. திடீர்னு வந்து நிறையா தண்ணிலாம் இருக்குது, பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வாக் பண்ணுற இடம் மாதிரி இருக்குது, பக்கத்தில் வந்து தண்ணி மாதிரிலாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் பயமாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால் வந்து அந்த குட்டீஸ்லாம் அழைச்சிட்டு போனால் அதுவும் புது இடம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு செகண்டில் வந்து புரிய வச்சுட்டான். நம்ம என்ன தான் வந்து நம்ம பார்த்துக்கிட்டாலும் கையை விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனை விடவே இல்லை. ஸோ அங்கே போன ஃபர்ஸ்ட் டேவே வந்து ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு. ரொம்ப பயந்துட்டோம் ஆக்சுவலாக நானும் சாயுமே. ஏன்னா வந்து ஒரு கொஞ்ச நேரம் தேடணும் அப்படின்னா அவன் இங்கே தான் இருப்பானா கண்டுபிடிச்சிருவோம். 20 மினிட்ஸ் அப்படிங்கும்போது ரொம்ப ஆக்சுவலாக பயந்துட்டோம். அதனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவனை ரொம்ப சேஃபாக பிடிச்சி அழைச்சிட்டு போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஸோ இது எங்களோட ஒரு குட்டி எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வந்து குழந்தைங்களை அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா வந்து அவங்க மேலே மட்டுமே கண்ணை வச்சுருங்க, கொஞ்சம் கூட திரும்பிடாதுங்க. அது புது இடம் அப்படிங்கும்போது அவங்க எங்கே போவாங்க என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவும் தெரியாது, நமக்கும் அந்த இடம் தெரியாது. அதனால பார்த்திங்கன்னா நான் அதை வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஃபைன், அங்கிருந்த ஒரு யானையில் பார்த்திங்கன்னா தைரியமாக பக்கத்தில் இருந்து ஃபோட்டோவில், அது ஆக்சுவலி டம்மி யானை தான், பட் அவ்வளோ ரியலாக நல்லா இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்து ரிலாக்ஸாக பார்த்திங்கன்னா வாக்கிங்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு.
ரோஸ்டா
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
சாப்பிட்றியா?
கொஞ்சம் கொடுங்க. டைம் வந்து ஒரு 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு மரம் இருக்குது இல்லையா, அந்த மரத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேலே வந்து குட்டி குட்டியாக சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும்ல, அந்த பேர்ட்ஸ் வந்து இருந்துச்சு. ஒரே சத்தம், அவ்வளோ நல்லா இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியில் போகுது, திடீர்னு அந்த ஒரு அவ்வளோ பேர்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குட்டி குட்டி இலவுக்குள்ளே உள்ளே போயிடுது. அதை பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நேரமாக வந்து அதை உட்காந்து பார்த்துட்டே இருந்தோம். ஸோ இப்போ வருமானு தெரியல, ஜஸ்ட் வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எடுத்து அடிக்கணுமா?
கல்யாணத்தை அடிக்கணுமா?
அதெல்லாம் வேணாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டேலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து எடுத்துட்ருக்கேன். இந்த வியூ வந்து ரூம்லேருந்து வெளியில் வரும்போது இருக்குது. இங்கேருந்து பார்க்க நல்லா இருந்தது. நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே நானும் சாய் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்துட்ருக்கோம்.
ஹாய்.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு வந்து கிளம்ப வேண்டியதான். பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்கே உட்காந்து சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் இந்த மாதிரி நம்ம வெளியில் போகும்போது ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மார்னிங் எழுந்து அவசர அவசரமாக நம்ம எதுவுமே ப்ரிப்பேர் பண்ண வேணாம், எல்லாமே நமக்கு சூடாக கையில் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. எனக்கு அந்த மாதிரி தான் அதை பார்க்குறதுக்கு அப்பா அடே அப்படின்னு இருந்துச்சு. அதனால் உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே ட்ரிப்புக்கு வந்து கிளம்பியாச்சு.
மூணார் ஒரு சண்டே ஈ இருக்கட்டு, ஜாலியாக வீட்டுக்கு கிளம்பிட்டு சாப்பிட்டு தூங்கணும்.
வாங்க சூடாகிறதுக்குள்ளே சாப்பிட்றலாம்.
இது என்ன ஜாமா?
ஆமாம், ஜாமு, ப்ரெட்டு, தோசை,
தோசை,
இங்கே பிரெட் ஜாம்
இட்லி அது.
இட்லி, இட்லி, ப்ரெட்டு சூடு ஆறிடும் இப்போ எடுத்தா. ப்ரெட்டுக்கு ஜாமு, சாம்பார். சாம்பார். ஓகே, சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம். இங்க பாரு, இரு.
சாப்பிட போகிறோம். செம்மையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட், செம்மையான லொக்கேஷனில்,
வழக்கமாக சாப்பிட்ற இட்லி சாம்பார் தான், ஆனால் லொக்கேஷன் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல். நல்லா இருக்கா?
செம்ம சாஃப்டாக இருக்கும்.
ம்.
சரி சாப்பிடுங்க. அண்ட் ஒரு ஷாப்குள்ளே உள்ளே போயிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸோ அந்த பியூட்டி ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கொடுத்துருந்தாங்க. இது வந்து அந்த ஆல்மண்ட் கேண்டி, நெல்லிக்காவோட அந்த ஸ்வீட் போட்டது இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஸ்வீட் கேண்டி அண்ட் வந்து திராட்சை இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. நான் அந்த ஆல்மண்ட் கேண்டி மட்டும் ஒன்று எடுத்துக்கிட்டேன், ஏன்னா அது வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து கொஞ்சம் சிப்ஸ். அப்புறம் இன்னும் உள்ளெல்லாம் போனால் நிறைய பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் செலக்டடாக ஏதாவது இந்த ஆலோவேரா ஜெல் அந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்றதுக்காக ஒவ்வொன்றா ஜஸ்ட் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா இருந்ததுங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி நம்ம இடத்துக்கு போகும்போது நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அந்த ப்ராடக்ட் கிடைக்கும் இல்லையா. ஸோ செலக்டடாக கொஞ்சம் பார்த்திங்கன்னா நான் வந்து வாங்கி வச்சுப்பேன். அதனால நான் சொல்லிட்டேன், ஸோ எங்கேயாவது கடை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த
நான் வந்து இதை எடுத்துக்க போகிறேங்க. அந்த ப்ளூ பீ ஃப்ளாட்டி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக இதை வாங்கணும்னு சொல்லிட்டு நான் இதை எடுத்துப்பேன். இது ரேட்டு தெரியல, இது 200 போட்டிருக்கு. அதை நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இதை எடுத்துக்கலாம்.
அண்ட் இதெல்லாம் வந்து நம்ம ஏரியாலே கிடைக்கும். ஸோ சென்னையில் கிடைக்காத பொருளே கிடையாது. இருந்தாலும் வந்து இங்கே வந்ததுக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இதெல்லாம் ரேட் வந்து பார்த்துட்டு இருந்தேன். நான் கையில் வச்சுருந்தது அந்த ஃபேஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அப்படியே கிராஸ் பண்ணி இங்கே வந்தோன்னா நம்ம வீட்டு சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிற பொருள் எல்லாமே இங்கே வந்து அவ்வளோ ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக மிளகு அண்ட் வந்து பக்கத்தில் இருக்கிறது கருப்பு ஏலக்காய், அது ஜிஞ்சர் என்ன சொல்லுவாங்க, சுக்கு அண்ட் வந்து கிராம்பு, இந்த மாதிரி ஏலக்காய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே வந்து அவ்வளோ ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. பட்டை அண்ட் வந்து ஜாதிக்காய், கருப்பு ஏலக்காய் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அங்கே அவங்க காட்டினது. அங்கே 2 நிமிஷம் தான் நின்றுருப்போம், அவ்வளோ ஒரு வாசனைங்க அந்த இடத்துல. ஏன்னா நம்ம கொஞ்சமாக ஓப்பன் பண்ணாலே அப்படி ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, இவ்வளோ ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த ஸ்மெல் நல்லா பார்த்திங்கன்னா அந்த அரோமா பிடிச்சிருந்துச்சு. ஸோ ஸ்மெல் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருப்பு ஏலக்காய் மட்டும் வாங்கினேன். மீதியில் நம்ம இடத்துல கிடைக்கிறது தான். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஸ்பெஷலாக உள்ளதெல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. அண்ட் அடுத்தடுத்த vlogல செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய புது புது பிளேசஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான vlog கூட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends, thanks for வாட்சிங்.